Friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கிச்சனுக்கு தேவையான சில டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். டெய்லி ரொட்டீன் லைஃபுக்கு நமக்கு தேவைப்படுற நிறைய டிப்ஸ் இதில் இருக்குது. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட்டு முறையாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். என்னோடய சேனலுக்கு நீங்கள் கொடுக்குற ஆதரவுக்கு மிகவும் நன்றி. பாய். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து ஒரு மசாலா தயிர் சாதம் எப்படி செய்யலாங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்துக்கோங்க, ஒரு கொஞ்சமாக இஞ்சி எடுத்துக்கோங்க, அப்புறமா ஒரு 3 பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க, கொஞ்சம் மல்லி இலை எடுத்துக்கோங்க. மூணும் மிக்சியில் போட்டு கொஞ்சம் ஒன்றுக்கு ரெண்டாக நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் வந்து 2 ஸ்பூன் ஆயில் விட்டுக்குங்க. அதில் வந்து கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு போட்டு நல்லா தாளிச்சிருங்க. கடுகு உளுந்தம்பருப்பு வெடித்ததுமே நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மசாலாவை போட்டு நல்லா அந்த பச்சை வாசம் போகிற மட்டும் நல்லா கிளறலாம். பச்சை வாசம் போகுதுன்னு நல்லா கிளறிட்டு அதுக்கப்புறமா நல்லா கிளறிட்டு பச்சை வாசம் நல்லா போகணும். போனதுமே அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குவோம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நமக்கு கொஞ்சமாக எவ்வளோ சுவைக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு நல்லா கிளறிட்டு சாதம் நல்லா குழைவாக வடித்து வச்சு சாதம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கப்பு தயிர் எடுத்துக்கலாம். தயிரை ஊற்றுனதுமே நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பு அப்புறம் ரொம்ப ஆனில் இருக்கக்கூடாது. நல்லா ஹீட்டில் ஊற்றிட்டு அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சாதம் வடித்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதில் போட்டு நீங்கள் கிளறி எடுத்திங்கன்னா சூப்பரான மசாலா சாதம் ரெடி. மசாலா தயிர் சாதம் ரெடி. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். டெய்லி ஒரே மாதிரி நீங்கள் தயிர் சாதம் செய்கிறதுக்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. வித்தியாசமாக இருக்குன்னு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் இந்த டேஸ்ட்டு பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க நெக்ஸ்ட் டிப்புக்கு போவோம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இஞ்சிலாம் வாங்கிட்டு வந்திருப்போம். அந்த இஞ்சி வாங்கிட்டு வந்தோம் அப்படியே மண் அழுக்கு எல்லாம் நிறையா இருக்கும். எப்போவுமே இஞ்சியில் நீங்கள் பாருங்களேன், மண் அழுக்கு அவ்வளோ இருக்குங்க. நீங்கள் அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடுறாங்க. அப்படி வச்சா நீங்கள் சீக்கிரமாக இஞ்சி கெட்டு போகிறதுக்கு சான்சஸ் நிறையா இருக்குது. அழுகியும் போகும், நல்லாயிருக்கு இஞ்சியும் சேர்ந்து கெட்டு போகும். அதுக்கு வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நல்லா ஃபுல்லாக தண்ணியை ஊற்றி வச்சுருங்க. வச்சு நீங்கள் ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. ஃபுல்லாக இஞ்சி நம்ம எவ்வளோ இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தண்ணி ஊற்றி வச்சுருவோம். ஊற்றிட்டு நல்லா விட்டுருங்க. அப்படியே ஒரு அரை மணி நேரம். அரை மணி நேரம் நீங்கள் வந்து கழித்து எட்டி பாருங்களேன், அவ்வளோ அழகாக அழுக்கெல்லாம் கலண்டு அந்த மண்ணெல்லாமே எல்லாமே அடியில் தங்கிரும். பார்க்க பளிச்சு நல்லா சூப்பராகிடும். பார்க்கலாம் எப்படி க்ளீன் ஆகிடுக்குன்னு பார்ப்போம். அரை மணி நேரம் கழித்து பாருங்கள், இஞ்சி எவ்வளோ அழகாக கலண்டு வச்சுட்டு பார்க்குறக்கே வெள்ளையாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ மண் அழுக்கு எல்லாமே அடியில் தங்கிரும். அதை நல்லா கழுவி எடுத்து நல்லா தண்ணி வடிய விட்டுருங்க. தண்ணி மட்டும் அதில் இருக்கக்கூடாது. நல்லா தண்ணி வடிய விட்டு அப்புறம் ஒரு காட்டன் துணியில் போட்டு நல்லா ஈரப்பதம் இல்லாமல் தொடச்சி எடுத்துருங்க. ஈரப்பதம் இருந்தாலும் அழுகி போயிடும், மண் இருந்தாலும் அழுகி போயிடும். அதனால் நல்லா ஒரு காட்டன் துணி எடுத்துக்கோங்க. எடுத்து அதெல்லாம் நல்லா விரித்து விட்டுடலாம். விரித்து விட்டு நல்லா தொடச்சி எடுத்துருவோம்.
நல்லா தண்ணி வடிஞ்சிருச்சு பாருங்கள், எவ்வளோ வெள்ளையாக வந்திருக்கு பாருங்கள். இஞ்சி காட்டன் துணி விரித்து விட்ருவோம். அதில் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துடலாம். நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு நம்ம எந்த பாக்ஸில் போட்டு வைக்க போகிறோமோ அந்த பாக்ஸில் நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த பாக்ஸை அதுக்குள்ளே இதை நல்லா அடுக்கி வச்சு மூடி வச்சிடலாம். நான் அன்றைக்கி இந்த வெள்ளை கலரில் இந்த இருக்க இந்த டப்பா தாங்க வைக்க போகிறேன். இதில் தாங்க நான் யூஸ் பண்ணி மூடி வைக்க போகிறேன். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்காக எடுத்திருக்கேன் இந்த பாக்ஸு தான். இந்த பாக்ஸை எடுத்துடலாங்க. பாருங்கள், ஈரம் மட்டும் கொஞ்சம் கூட இருக்கக்கூடாதுங்க. நல்லா தொடச்சி எடுத்துருங்க. என்னோடய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு முறையாக பார்க்குறாந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். எல்லா வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற டிப்பெல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டப்பா எடுத்துகிட்டே பாருங்கள். இந்த டப்பாவில் போட்டு வச்சிடலாம். போட்டு நல்லா மூடி வச்சுருவோம். மூடி வச்சிங்கன்னா இப்படி நீங்கள் இஞ்சி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுனால கண்டிப்பாக ஒரு மாதம் வாரம் அப்படியே இருக்குங்க, கெட்டே போகாது. ஒரு மாதம் பார்த்தாலும் கழித்து பார்த்தாலும் நீங்கள் எப்படி வைக்கிறீங்களோ அதே மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு ட்ரிப் வச்சு பாருங்கள். வாங்க நெக்ஸ்ட் டிப்பு போவோம். நம்ம வந்து கடையிலேருந்து நம்ம மட்டனு சிக்கன் எதாவது வாங்கிட்டு வந்துட்டு சரி நைட்டே நம்ம வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு காலையில் எடுத்து நம்ம சமைக்கலாம்னு நினச்சிருப்போம். அப்போ வந்து எடுத்து வைக்கிறதுக்கு நம்ம மறந்துட்டோன்னா அந்த கூலிங் போகாது, அப்படியே ஃப்ரீஸ் ஆகி அப்படியே இருக்கும். அதை வந்து நம்ம சீக்கிரமாக அதை எடுக்கிறதுக்காக ஹாட் பாக்ஸ் எடுத்திருக்கேன். ஹாட் பாக்ஸில் வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியை ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நம்ம என்ன எடுத்திருக்கோமோ அதை வந்து உள்ளே வச்சு மூடி வச்சுருங்க. இப்படி நீங்கள் வைக்கிறனால 10 நிமிஷத்தில் அந்த ஃப்ரீஸ் ஐஸ் எல்லாம் போய் சூப்பரான நார்மலான கறி நான் என்ன வைக்கிறீங்களோ அது அப்படியே ஐஸ் எல்லாம் போய் சூப்பராக ஆகிடுங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம காலையில் அவசர அவசரமாக சமைக்கணும், நமக்கு போதும் மறந்துடுவோம். அந்த மறந்தால் இந்த மாதிரி பண்ணுங்கள். இல்லாட்டி சீக்கிரமாக எடுத்து வச்சுட்டோன்னா நமக்கு வேலை முடிஞ்சிடும். மறந்துட்டிங்கன்னா இந்த மாதிரி பண்ணுங்கள். நான் அன்றைக்கி யாராதாங்க எடுத்து வைக்க மறந்துட்டே உங்களுக்கு காமிக்கிறதுக்காக இந்த மாதிரி வச்சுருக்கேன் பாருங்கள். ஐஸ் எல்லாம் போயிட்டு சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்த்துருவோமா? நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம பீட்ரூட்லாம் வாங்கிட்டு வந்திருப்போம். அது வந்து 2-3 நாள் நம்ம இப்போ ஒரு வாரம் அந்த மாதிரி போட்டுட்டோம்னா ஒரு மாதிரி சுருங்கி போன மாதிரி ஆகிடும். அதை வந்து எப்படி நம்ம ஃப்ரெஷ் ஆக்கலாங்கிறத பார்ப்போம். நல்லா பீட்ரூட் எடுத்துக்கோங்க. அது மூழ்கிற அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றிடுங்க. மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அந்த தோலெல்லாம் ரஃப் ஆகிடும். நமக்கு வந்து வாடி போயிடுச்சுன்னா அந்த தோல் சீவ வராது. இந்த மாதிரி நீங்கள் தண்ணிக்குள்ளே போட்டுட்டு அரை மணி நேரம் கழித்து நீங்கள் எடுத்து பார்க்குறனால சீவுறக்கும் நல்லாயிருக்கும், தொலி எடுக்கிறக்கும் அந்த தோல் சீவுறக்கும் நல்லாயிருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் டிப் போமா?
நெக்ஸ்ட் இப்போ வந்து நம்ம பச்சை மிளகாலாம் வாங்கி விட்டு வந்திருப்போம் கடையில். நம்ம சட்னி அரைக்கிறப்ப பச்சை மிளகா அப்படியே நீங்கள் முழுசாக தூக்கி போட்டுருங்க. எதுக்காவது நம்ம பச்சை மிளகா அரைக்க வேண்டியது இருக்கும் பார்த்தீங்களா? அப்போ வந்து நீங்கள் முழுசாக தூக்கி போட்டுறாதீங்க. ஏன்னா வந்து பச்சை மிளகா உள்ளே புழு ஏதாச்சும் இருந்தால் நமக்கு வந்து உள்ளே சேர்ந்து அரைப்பட்டுரும். அப்போ நமக்கு தெரியாது, அது ஃபுட் பாய்சன் ஆகிடும். அதனால நீங்கள் உடச்சி போடுங்க. எதுக்கு யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் உடச்சோம்னா நமக்கு தெரிஞ்சிடும், சின்ன புழு ஏதாச்சும் இருந்தால் கூட. இது நீங்கள் இந்த டிப்பு கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சின்ன டிப்பாக இருந்தாலும் கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் டிப் போகலாமா? நெக்ஸ்ட் டிப் போகலாம். வந்து நம்ம வெங்காயம் உருளைக்கிழங்குலாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். திடீர்னு பார்த்தா வெங்காயம் கொஞ்சமாக தானே இருக்குன்னு சொல்லி நம்ம உருளைக்கிழங்கோட கூடையில் தூக்கி போட்டுருவோம். அப்படிப்பட்ட நீங்கள் ஒன்றா சேர்த்து தூக்கி வச்சு ஸ்டோர் பண்ணி வைக்காதீங்க. இப்படி வைக்கிறனால வெங்காயமும் உருளைக்கிழங்கு சேர்த்து வச்சா ரெண்டுமே கெட்டு போயிடும். ரெண்டுமே எப்போவுமே சேர்த்து வைக்கக்கூடாது, தனித்தனியாகவே பிரித்து வைங்க. வெங்காயம் உருளைக்கிழங்கு மட்டும் தனியாக பிரித்து ஸ்டோர் பண்ணி வைங்க. அப்போ தான் ரெண்டுமே கெட்டு போகாது. பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் டிப் போகலாமா? நம்ம தக்காளிலாம் கொஞ்சம் ரேட்டு கம்மியாகிடுச்சுன்னா கொஞ்சம் நிறைய வாங்கிட்டு வந்துடுவோம். ஒரு 10 நாள் 15 நாள் தாங்குற மாதிரி. அப்படி நம்ம நிறைய தக்காளி வாங்கிட்டு வந்தோம்னா அது கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு நான் ஒரு ஐடியா சொல்கிறேன். அதை இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அந்த காம்பு இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து குக்கிங் ஆயிலோ எந்த ஆயிலாலும் சரி லைட்டாக தொட்டு வைங்க. அதில் அப்படி நீங்கள் தொட்டு வைக்கிறனால தக்காளி வந்து 15 நாள்னாலும் கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். லைட்டாக அந்த காம்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல மட்டும் வைங்க. எல்லா தக்காளிக்கும் அப்படி வச்சு வச்சுருங்க. நான் இன்றைக்கி வந்து 2 கிலோ தக்காளி வாங்கிட்டு வந்துட்டேன். எங்கள் ஏரியாவில் வந்து 1 கிலோ தக்காளி 30 ரூபா விற்கிது. உங்கள் ஏரியாவில் தக்காளி எவ்வளோன்னு சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி ரேட்டு வந்து எங்களுக்கு 30 ரூபா. இன்றைக்கி வந்து 16ஆம் தேதி. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் இவ்வளோ டிப்ஸ் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக அந்த டிப்பில் ஏதாவது ஒரு டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கலாம், பிடிக்கலனாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக ஏதாவது உங்களுக்கு ஞாபகம் இருந்திருக்கலாம், நான் கொண்டு ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருக்கும். அதனால் அந்த டிப்பெல்லாம் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. என்னோடய சேனலுக்கு நீங்கள் கொடுக்குற ஆதரவுக்கு மிகவும் நன்றி. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு இதுவரை கொடுக்குற மாதிரி எப்போவுமே எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் உங்களுக்கு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்க வரேன். Bye, see you, tata, thanks for வாட்சிங்.